ஒரு பகுதியில் எல் அலகுகள் விட்டமுள்ள ஓர் அரைக்கோளம் வெட்டப்பட்டால் மீதமுள்ள திண்மத்தின் புறப்பரப்பைக் காண்க.
ஓகேம்மா, குட்மா, thank you. தட்டுறதெல்லாம் தட்டிடுங்க, நல்லா தானே தட்டுறீங்க. என்ன வடிவம் கொடுத்துருக்காங்க சாமி? ரெண்டு வடிவங்கள் கொடுத்துருக்காங்க, ரெண்டு உருவங்கள் கொடுத்துருக்காங்க. என்னென்ன உருவம்? கனசதுரத்துல இருந்து எதை வெட்டி எடுத்துட்டாங்க? முழு கோலமா அரைக்கோலமா? தெரிஞ்சாம நான் ஒரு கனசதுரத்தினுடைய படம் வரைஞ்சு ஒரு அரைக்கோளத்தை வெட்டி எடுக்கிறாங்க. அரைக்கோளம் அது உள்ள வரைஞ்சிட்டாங்க, வெட்டி எடுத்துட்டாங்க. வெட்டி எடுத்துட்டா மீதமுள்ள திண்மத்தினுடைய புறப்பரப்பை காண்க. இப்ப மீதமுள்ள திண்ம பகுதினா இதை வெட்டி எடுத்துட்டாங்க சாமி. அப்ப இந்த பகுதி போயிடுமா? இந்த பகுதி போனா என்ன இருக்கும்? ஒன், இந்த இது இருக்கும். இந்த ஷேப் வருமா வராதா? இந்த ஷேப் அப்படிங்கிறது என்னது? அரைக்கோளத்தினுடைய. இப்ப எவ்வளவுதான் இருக்குது? கனசதுரம். அந்த கனசதுரத்துல அடிப்பக்க பரப்பும் சேர்த்து மட்டும்தான் இருக்கு, அவ்வளவுதான். இத கனசதுரத்தினுடைய பக்க அளவு கொடுக்குறாங்க. கனசதுரத்தினுடைய பக்க அளவு ஒரு பிராக்கெட்ல ஒரு வார்த்தை வரும். கனசதுரத்தின் பக்க அளவும் இந்த விட்டமும்னா சொல்லிட்டாங்க சமம். அப்ப விட்டம் அப்படிங்கிறது அரைக்கோளத்தின் விட்டம் தானே? இந்த அரைக்கோளத்தின் விட்டம் அப்படின்னா அந்த கனசதுரத்தின் ஒரு பக்கம். அப்ப இது எல்லுன்னா மிஸ் இது சின்னோண்டு இருக்கு எல்லுன்னு சொன்னா அது ஷேப் அப்படிதான் வரும், அந்த பக்கம் அப்படிதான் இருக்கும். சைட்ல காமிக்குது இல்ல? அப்ப எத்தனை எல் மொத்தம்?
ஆறு எல்.
நமக்கு சதுரத்தினுடைய பரப்பளவு தெரியும். சதுரத்தினுடைய பரப்பளவுனாது பக்கம் இன்ட்டு பக்கம் இன்ட்டு பக்கம். இங்க பக்கம் என்னவா இருக்குது? இன்னொரு பக்கம் என்னவா இருக்கு? பரப்பளவு ரெண்டுத்தையும் என்ன பண்ணிக்கணும்?
பெருக்கிக்கணும்.
கனசதுரத்துக்கு மொத்தம் எத்தனை பக்கம் இருக்குது?
ஆறு பக்கம்.
இப்ப ஆறு பக்கம்னா கனசதுரத்தின் மொத்த புறப்பரப்புனா இருக்கும் ஆறு,
ஆறு
அவ்வளவுதான், ஆறு.
L square.
Understand? இப்போ இங்க ஒரு அரைக்கோளம் வெட்டி எடுத்தாச்சு. இந்த ஷேப் மட்டும் இருக்குது. இந்த ஷேப்ன்றது என்னது? அரைக்கோளத்தின்
அடிப்பரப்பு.
அடிப்பக்க. அரைக்கோளமா இருந்தாலும் முழு கோலமா இருந்தாலும் அதனுடைய அடிப்பக்க பரப்பு எது மாதிரி இருக்கும்?
வட்டம்.
வட்டத்தினுடைய பரப்பளவு. வட்டத்தினுடைய பரப்பளவு என்னது? Pi r. அவ்வளவுதான் சாமி. அப்ப என்ன பண்ண போறோம்? ஆறு L square plus pi r square. சொல்லுங்க.
ஆறு L square plus pi r square.
வெட்டி எடுத்து முடிச்சாச்சு, அவ்வளவுதான், வெட்டி தூக்கி போட்டாச்சு. மீதி இருக்கிறது தானே கேக்குறாங்க. அப்ப மீதி இருக்கிறது என்னவோ அந்த ஷேப் மட்டும் நம்ம போட போறோம். ஓகே, இப்போ எல் ஸ்கொயர், இது பக்கம் வந்து விட்டம் வந்து எல்னு கொடுக்குறாங்க. அப்ப பை ஆர் ஸ்கொயர்னா ஆர் அப்படிங்கிறது என்னது? அழகா ஆரம். அப்ப ஆரம் என்பது என்னது? விட்டத்தில். அப்ப விட்டம் என்னன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப ஆரம் என்னது?
L by two.
L by விட்டத்துல பாதி, அதாவது எல் பை ஓவரா.
Two.
ஓகே, இப்ப போலாமா? மீதம் ஆ
மீதமுள்ள திண்மத்தின் புறப்பரப்பு ஈக்குவல் டு
எந்த வடிவம்?
கனசதுரம்.
கன சதுரமா? கன சதுரத்தின் மொத்த
கனசதுரத்தின் மொத்த புறப்பரப்பு
எந்த ஷேப்? அரைக்கோளத்தின்
கோளத்தின்
அடிப்ப
பரப்பு
அடிப்பக்க கனசதுரத்தின் மொத்த பரப்பளவு என்னது? ஆறு ஆறு பை ஆர் பரப்பளவு என்னது? சதுர புள்ளி வைக்கணும். ஆறு L square plus pi into R என்பது ஆரம். அப்ப ஆரம் என்னது? விட்டத்தில்.
பாதி L by two.
அப்ப ஆறு பதிலா என்ன போட போறோம் சாமி?
L by two the whole square.
ah சதுர. இப்ப பாருங்க, ஆறு L square
Plus pi
pi L square
by four
நான்கு. சதுர அலகு பின்னாடி போட்டுக்கலாம். இப்ப பாரு சாமி, ஒரு முழு எண் இருக்கு, ஒரு பின்ன எண் இருக்கு.
equal to
முழு எண், அப்ப முழு எண்ணும் பின்ன எண்ணும் நடுவுல பிளஸ் ஆர் மைனஸ் வந்துச்சா என்ன பண்ணும்? இத ஆறு நாள் பை ஆர் ஸ்கொயரா?
pi L square
பொதுவா என்ன இருக்கும்? என்ன பண்ணாத பை நாலு. இப்ப பாருங்க சாமி, இங்க முன்னாடி ஒண்ணுமே இல்லை, பை நாலு தானே. மேல வந்து பொதுவா பாக்குறேன், பொதுவா என்ன இருக்குது? L square. அப்ப என்ன பண்றேன்?
square
ஒன்னு பை நாலு.
நாலு.
எப்பவுமே நம்ம பார்ப்போம், எண்களை முன்னாடி எடுத்துட்டு வந்து போடணும், மாறிலிகளை முன்னாடி எடுத்துட்டு வந்து போடணும். அதுக்கப்புறமா தான் மாறிகள் இருக்கு இல்லையா, அதை உள்ள வச்சுக்கணும். ஓகே, அப்ப ஒன் பை ஃபோர் இன்ட்டு பொதுவா என்ன இருக்கு? நம்ம தான் இந்த எல் ஸ்கொயரும் நாலும் வெளியே எடுத்துட்டோம்ல. இப்ப மீதி இருபத்தி நாலு, இந்த ஒண்ணு மட்டும் இருக்கும். ஒரு இருபத்தி நாலு பிளஸ் எல் ஸ்கொயர் வெளியே எடுத்துட்டோம், பை ஃபோர் வெளியே எடுத்துட்டோம், மீதி என்ன இருக்கும் உள்ள? சதுர. அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் சம். ஆன்சர் அவ்வளவுதான். டன்.